வணக்கம் நண்பர்களே, Herb Helps channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் போக்க இயற்கை நமக்கு வரமா தந்த மூலிகைகளை பயன்படுத்தினாலே போதுங்க. அப்படிதான் ஒத்த ரூபா கூட செலவில்லாமல் நமக்கு வரக்கூடிய கண்வலி, கண் எரிச்சல், சிறுநீரக கல்லடைப்பு, பித்தப்பை கல்லடைப்பு, பெண்களுக்கே வரக்கூடிய வெள்ளைப்படுதல் குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஆண்களுக்கு வரக்கூடிய ஆண்மை குறைபாடு, அதுக்கப்புறம் சிறுநீரில் ரத்தம் வெளியாகிறது, உடல் பலம் இல்லாமல் இருக்கிறது, பித்த வெட்டையால் வரக்கூடிய வெண்குட்டம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு ரூபா கூட செலவில்லாமல் எந்த ஹாஸ்பிட்டலும் ஏறி இறங்காமல் ஈஸியாக உங்களுக்கு பூரணமான குணம் தரக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை செடியோட பயன்கள் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ குறிப்பில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ நிச்சயமாக நீங்கள் ரோட் சைடில் நடந்து போயிட்டுருக்கும் பொழுது உங்களோட காலில் சின்னதாக ஒரு முள் குத்தும். அந்த முள்ளோட வலியை உங்களால் தாங்கிக்கவே முடியாது. அப்படி குட்டி குட்டி முள் குத்தி நமக்கு அதிகப்படியான வலியை தரக்கூடிய ஒரு செடி தாங்க nerunjil செடி. இதை சிறு nerunjil அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நெருஞ்சி முள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சாலை ஓரங்களில் இந்த செடியை நிறையவே பார்க்கலாங்க. புளிய மரத்து இலை போல் இதோட இலை இருக்கும். இதில் மஞ்சள் கலரில் ரொம்பவே அழகான பூக்கள் பூத்திருக்கும். அதை வச்சு இந்த செடியை நீங்கள் ஈஸியாக இனம் காணலாம். அதே போல தான் இந்த செடியில் இருக்கக்கூடிய காய்களை சுற்றிலும் கூர்மையான சின்ன சின்னதாக முள் இருக்கும். அந்த முள் நம்மளோட பாதங்களில் குத்தும். ஆனால் உள்ளே ரொம்ப இறங்காது. லைட்டாக குத்துனாலுமே நமக்கு அதிகப்படியான வலியை தரக்கூடியது. அந்த வலியை நீங்கள் பொருட்படுத்தாமல் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அளப்பரியது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த சிறு நெருஞ்சிலோட அற்புதமான மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் மஞ்சள் காமாலை. இந்த மஞ்சள் காமாலையை ஒரே வாரத்தில் பூரணமாக குணமாக்கக்கூடிய தன்மை நெருஞ்சி வேருக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு நாம் நெருஞ்சி வேரை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அது கூடவே சேர்த்து இன்னொரு மூலிகையும் பயன்படுத்தணும். அது வேற எதுவுமே கிடையாதுங்க, கீழாநெல்லி வேர் தான். ஸோ கீழாநெல்லி வேர், அது கூடவே நெருஞ்சி வேர், இந்த ரெண்டையுமே சம அளவு எடுத்து நிழல்ல காய வச்சு அரைச்சி பொடியாக்கிட்டு அந்த பொடியில் இருந்து வெறும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே எடுத்து அதை இளநீர்லையோ இல்லைன்னா மோர்லையோ கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ஒரே வாரத்திலேயே உங்களோட மஞ்சள் காமாலை கட்டுப்படும் நண்பர்களே.
அடுத்து உடல் சூடு காரணமாக நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை தலைவலி, கண் எரிச்சல், கண்வலி போன்ற குறைபாடுகள். ஸோ உங்களுக்கும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை போக்க நீங்கள் தாராளமாக இந்த nerunjil செடியை பயன்படுத்தலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது அருகம்புல்லோட இலை, அதுக்கப்புறம் நெருஞ்சிலோட இலை, இந்த ரெண்டையுமே சம அளவு எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு 1 லிட்டர் தண்ணி நல்லா சுண்டி அரை லிட்டராக வந்ததும் அதை வடிகட்டி குடிக்கணும். அவ்வளவுதாங்க. இதை குடித்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட கண்வலி, தலைவலி, கண் எரிச்சல், கண் சிவந்து போய் இருக்கிறது, கண்ணில் இருந்த அடிக்கடி நீர்வடிதல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் பூரணமாக குணமாகும். அதுக்கப்புறம் சிறுநீர் கல்லடைப்பு அப்படிங்கிற பிரச்சனையை நம்ம அவ்வளவு ஈஸியாக கடந்து போக முடியாது. நமக்கு நிறைய வலிகளையும் வேதனையும் தரக்கூடியது இந்த கல்லடைப்பு பிரச்சனை. ஸோ உங்களுக்கும் கல்லடைப்பு பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது கல்லடைப்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு தாராளமாக நீங்கள் இந்த மருந்தை மட்டும் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நெருஞ்சிலோட விதையை காய வச்சு நல்லா அரைச்சி பொடியாக்கிக்கோங்க. அந்த பொடி கூட சம அளவுக்கு கொத்தமல்லி விதை பொடியை கலந்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரை லிட்டர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் வெறும் 50 கிராம் அளவுக்கு மட்டுமே இந்த பொடியை கலந்து நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி அதை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு குடிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறுநீரக கல்லடைப்பு, பித்தப்பை கல்லடைப்பு முழுமையாக குணமாகும் நண்பர்களே. அடுத்து பெண்களுக்கே உரித்தான வெள்ளைப்படுதல் குறைபாடு. இந்த வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம் இருக்கும் பொழுது அந்த பெண்களோட உடலையே உருக்கி எடுத்துரும். ஸோ உங்களுக்கும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனை தரக்கூடியது நெருஞ்சி வேர். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நெருஞ்சி வேர் மற்றும் அதோட விதை ரெண்டையுமே சம அளவு எடுத்து நல்லா இடித்து அது கூட பச்சரிசி சேர்த்து வேக வச்சு கஞ்சாக்கி குடிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு பிரச்சனையே கிடையாது. அது நம்மளோட உடலை உருக்கி எடுத்துரும். அதுக்கு தீர்வாக நீங்கள் இந்த மருந்தை மட்டும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க பெண்களே, நிச்சயமாக உங்களுக்கான நிவாரணம் கிடைக்கும். அடுத்து இம்யூனிட்டி சிஸ்டம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் சீக்கிரமாக உடலில் குடிபுகுந்துரும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சளி, இருமல், உடல்நல குறைபாடு, அதாவது உடல் பலம் இல்லாமல் இருக்கிறது, அடிக்கடி காய்ச்சல் வர்றது, அடிக்கடி உடம்புல வலிமை இல்லாமல் உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ நம்ம உடலில் எப்போவுமே நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த nerunjil செடியில் இருக்குது. அதுக்கு நீங்கள் nerunjil விதை, ஏலக்காய், கொத்தமல்லி விதை, சுக்கு இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு லேசாக வறுத்து அதுக்கப்புறம் அதை அரைச்சி பொடியாக்கிட்டு அந்த பொடியை 200 ml தண்ணியில் வெறும் 1 டீஸ்பூன் மட்டுமே போட்டு நல்லா கலந்துட்டு அதை கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எந்த ஒரு வைரஸும் பாக்டீரியாவும் ஃபங்கஸும் உங்கள் உடலை தாக்க முடியாத அளவுக்கு உங்களோட உடலில் ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ணக்கூடியது. அதே போல் ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை ஆண்மை குறைபாடு, தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நெருஞ்சி விதை, அதுக்கப்புறம் நெருஞ்சி வேர், இந்த ரெண்டையுமே சம அளவு எடுத்து 1/4 லிட்டர் தண்ணியில் போட்டு, அதாவது 250 ml தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு 250 ml தண்ணி சுண்டி வெறும் 75 ml அளவுக்கு வந்ததும் அதை வடிகட்டி அது கூட தேன் கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைபாடு பிரச்சனை முற்றிலுமா நீங்கும். அதே போல தான் ஆண்களுக்கு விந்தணுக்களோட உற்பத்தி அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுல இயற்கையாகவே நல்ல ஒரு ஆர்வத்தை தூண்டிவிடும். குறிப்பாக நிறைய ஆண்களுக்கு விதப்பையில வீக்கம் மற்றும் வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கான நிவாரணத்துக்கும் தாராளமாக நீங்கள் இந்த இயற்கை மருந்தை எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சிறுநீரில் சிலருக்கு ரத்தம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். இதுவும் சாதாரணமான பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரியான நோய்களுக்கு நம்ம உடனே மருந்து எடுத்துக்கிடணும். இல்லை அப்படின்னா நம்மளோட உடலில் நிறையவே மோசமான விளைவுகளை உண்டு பண்ணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, nerunjil செடியை அப்படி வேரோட பிடுங்கிட்டு வந்து அதை நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த முழு செடியுமே இடித்து சாறு பிழிஞ்சி அதில் இருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே அந்த சாறை எடுத்து 1 கப் மோரில் கலந்து குடிக்கணும். இதை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும் பொழுது உங்களுக்கு சிறுநீரில் ரத்தம் வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது 10 நிமிஷத்தில் நின்றும் நண்பர்களே. ஸோ சிறுநீரில் ரத்தம் போகிறத சாதாரணமாக எடுத்துடாதீங்க. அதுக்கான மருந்து இதோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக 100% உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கும். அதே போல தான் உடலை வருத்தி வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்மார்ட்டாக உட்காந்து சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே உடல் பலமாக இருக்கணும், உடல் திடகாத்திரமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். ஆனால் சிலருக்கு உடல் சோர்வு, உடலில் ஒரு விதமான குறைபாடு, அதாவது உடல் வலி போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ உங்களோட உடல் பலம் இல்லாமல் ரொம்பவே வீக்காக இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த மருந்தை நீங்கள் தாராளமாக எடுத்து பாருங்கள். ஒரே நாளில் உங்களோட உடலில் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் அதிகரிக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நெருஞ்சி விதை 10 கிராம் அளவுக்கு, வெள்ளரி விதை 10 கிராம் அளவுக்கு, நீர்முள்ளி விதை 25 கிராம் அளவுக்கு. இந்த அளவில் நீங்கள் எடுத்துட்டு இந்த மூணையும் சேர்த்து அரை லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அரை லிட்டர் தண்ணி சுண்டி வெறும் 100 ml அளவுக்கு வந்ததும் அதை வடிகட்டி அது கூட பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடல் திடகாத்திரமாகவும் பலமாகவும் மாறும். உடல் சோர்வு அப்படிங்கிற பிரச்சனை உங்களுக்கு எப்பவுமே வரவே வராது. உடல் வலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை மருந்து தாங்க இது. அதே போல் நிறைய பேருக்கு பித்த வெட்டையால் வரக்கூடிய வெண்குட்டை தோலோட நிறத்தை மட்டுமே வெள்ளை கலரில் மாற்றும். இதை தான் நாம் வெண்குட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம உடலில் பித்தம் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாக உடல் சூடு வரும், அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் வெண்குட்டம். உங்களுக்கு வெண்குட்டம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த நெருஞ்சி விதை, நெருஞ்சி இலை, நெருஞ்சி வேர் மூணையும் சம அளவு எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம் ரொம்ப சீக்கிரத்தில் மறைய ஆரம்பிக்கும் நண்பர்களே. இன்னைக்கு சாலை ஓரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறு nerunjil இல்லைன்னா நெருஞ்சி முள்ளுன்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான மூலிகை செடியோட அற்புதமான பயன்கள் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps CHANNELளை SUBSCRIBE பண்ணுங்க நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.